வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து மதுரைக்கு வந்துட்டார். ஸோ மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவே வந்து மாநாட்டு திடலுக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் வரப்போகிறாரு. ஸோ ஏன் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் நாளை காலையில் வந்து வர முடியாது. ஸோ அதை வந்து ப்ராப்ளம் வந்து வரும் அப்படிங்கிறதுனால, டிராஃபிக் இஷ்யூலாம் வரும் அப்படிங்கிறதுக்காக அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நைட்டே வந்து மாநாட்டு திடலுக்கு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாநாட்டு திடலில் வந்து அமர்வதற்கான சேர்கள்லாம் வந்து இங்கே வந்து லோக்கல்லே வந்து இப்போ ஆட்கள் வந்து பிடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களோட பிஸ்னஸ்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வந்து என்ன ஒரு காரணம் தெரியல, லோக்கலில் உள்ளவங்க வந்து சேர் எதுவுமே கொடுக்கல. ஸோ அதனால் வந்து தவெக மாநாட்டுக்கு வந்து கேரளாலேருந்து சேர்லாம் வந்து வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கடைசி இரண்டு நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வெள்ளம் அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா வந்து குடும்பம் குடும்பமாக வந்து மாநாட்டை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஃபேமிலியாக வந்து மாநாட்டு திடலை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இதுலேருந்து இதெல்லாம் தெரியுது தளபதியோட வருகையை வந்து தமிழக மக்கள் வந்து மதுரை மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்கங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அவர் அவங்களோட ரெஸ்பான்ஸும் பயங்கரமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தளபதியோட மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து கொள்கை தலைவர்களோட ஃபோட்டோவோட தளபதி இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் என்ட்ரன்ஸும் சரி ஸ்டேஜ்லேயும் சரி தளபதி கூட வந்து அறிஞர் அண்ணாவும் எம்ஜிஆர் அவர்களும் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோ போட்டிருக்காங்க. ஸோ தளபதி ஏற்கனவே மேடையில் சொன்னது தான் அறுபத்தேழு எழுபத்தேழு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஸோ அந்த காம்பினேஷனில் தான் இந்த ரெண்டு மூணு ஃபோட்டோவுமே போட்டிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே அதுதான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது என்ன பார்த்தீங்க அப்படின்னா த தளபதியோட மாநாடு திடலில் தளபதியோட ஃபோட்டோ வச்சு உங்களுக்காக நான் வரேன், உங்கள் விஜய் நான் வரேன் அப்படிங்கிறது தான் வந்து வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த போஸ்டரும் வச்சுருக்காங்க, அந்த கோடிங்ஸும் வச்சுருக்காங்க, அந்த என்ட்ரன்ஸ் லெவலில் அதுவும் வச்சுருக்கிறது பார்க்கும்போது சைட் வியூவில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. தளபதியோட வருகையை பார்க்கும்போது வேறு லெவலில் சம்பவம் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சம்பவம்னா சம்பவம், சரியான சம்பவம், வெயிட்டிங் தான் சொல்லணும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட தொண்டர்கள் எல்லாருமே இப்போவே வந்து அங்கே மதுரை மாநாடை வந்து ரீச் பண்ணுறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ தொண்டர்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி நைட்டே வந்து அங்கே இருக்க போகிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து க்ரௌட் வரப்போகுது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து தவெகவோட ரெண்டாவது மாநாடு வந்து வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்குது. பயர் பரபரப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பணிகள் எல்லாமே வேறு லெவலில் நடந்துகிட்டு இருக்குது. மக்களும் வந்து பயங்கரமாக ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தளபதியோட ஸ்பீச்சுக்காக பயங்கர வெயிட்டிங்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.